திமுக பொதுச்செயலாளரும் திமுக அமைச்சருமான துரைமுருகன் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் உள்ள தனியார் மருத்துவமனையில் அமைச்சர் துரைமுருகன் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் கொரோனா தொற்று அறிகுறியுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் மருத்துவர்கள் அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்து வருவதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது இது ஒரு புறம் இருக்க ராமதாஸ் அன்புமணி இடையே விரைவில் சமரசம் மணி நம்பிக்கை தெரிவித்துள்ளார் பாட்டாளி மக்கள் கட்சியில் அண்மை காலமாக உட்கட்சி பூசல் நிலவி வருகிறது பொது வெளியில் அன்புமணி குறித்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தபடியே ராமதாஸ் இருந்து வருகிறார் கட்சியின் நிறுவனரும் நான் தான் தலைவரும் நான் தான் என பேட்டி கொடுத்து வருகிறார் தனியாக கட்சி நிர்வாகிகளை சந்தித்த ராமதாஸ் ஒட்டுமொத்தமாக மாவட்ட நிர்வாகிகளை மாற்றி அமைத்தார் அன்புமணி சென்னையில் தன் ஆதரவாளர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடத்திய நிலையில் மருத்துவர் ராமதாஸ் அன்புமணி ஆதரவாளர்களை நீக்கி புதிய பொறுப்பாளர்களை நியமித்து வருகிறார் இவ்வாறாக பாமக உட்கட்சி பூசல் பெரும் விவாத பொருளாக மாறியிருக்கும் நிலையில் இன்று விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாசை அன்புமணி ராமதாஸ் சந்தித்து பேசினார் இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாமக கௌரவ தலைவர் ஜி மணி ராமதாஸ் அன்புமணி சந்திப்பு மகிழ்ச்சி அளிக்கிறது பாமகவில் இதை பார்க்கலாம் பாமகவில் இருந்து விரைவில் நல்ல செய்தி வரும் என நம்புகிறோம் பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி இருவரும் பேசிக் கொள்ளவில்லை என்று தவறான தகவல் பரப்பப்படுகிறது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது